விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். எல்லாருக்கும் தைப்பூச நல்வாழ்த்துக்கள். ஓகேங்களா? நானும் முருக பக்தன் தான். ஸோ அதனால் இன்னையிலேருந்து நம்ம வீடியோவில் ஒரு சைடில் சின்னதாக முருகன் ஃபோட்டோ அப்படிங்கிறதுக்குள்ள அட்டாச் ஆகியே வந்துக்கிட்டு இருக்கும். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மக்காசோளத்தோட விலை நிலவரம் என்ன அப்படிங்கிறதும், அண்டு விலை ஏறுமா ஏறாதா, இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக விலை ஏற்றம் அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு ஒரு சில முக்கியமான விஷயங்கள் அந்த தகவல்கள் எல்லாமே இருக்குது. அது எல்லாம் தான் உங்களுக்கு நாம் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் என்ன அப்படிங்கிறது. ஓகேவா? நம்ம நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி மக்காசோளத்துடைய விலை நிலவரம், அதாவது 11/2/2025 மக்காசோளத்தோட விலை நிலவரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது 2350லேருந்து 2400 அப்படிங்கிறது இருக்குது. ஓகேங்களா? இந்த 2350 2400 அப்படிங்கிறது கடந்த ஒரு 2 நாட்களாகவே போயிட்டுருக்கு. 2330லேருந்து 400 420 அப்படின்னு போயிட்டுருக்கு. இன்னைய ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா 2350 to 400 420 வரைக்கும் போயிட்டுருக்காங்க. இந்த விலை எவ்வளோ நாள் நம்ம மாவட்டங்களாக இருக்கட்டும், இந்த ஏரியாக்கள் குறிப்பாக சொல்லணும்னா சின்ன சேலம், கள்ளக்குறிச்சி, தலைவாசல், வீரகனூர், ஆத்தூர், வாழப்பாடி, தம்மம்பட்டி இந்த ஏரியாக்களில் எவ்வளோ நாள் நீடிக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது என்னோட கெஸ்ஸிங் கரெக்டு அப்படின்னா இன்னொரு 10 to 15 நாட்கள் இந்த விலை நிலவரம் அப்படிங்கிறதுக்கு வந்து விலை ஏற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதற்கு பின்னாடி இந்த விலை ஏற்றம் அப்படிங்கிறது நீடிச்சு இருக்குமா அப்படின்னா ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க். என்ன அப்படின்னா ஒரு நம்ப தகுந்த ஒரு சோர்ஸ் ஒன்று வந்து நமக்கு கிடச்சிருக்கு. என்னன்னா அந்த சோர்ஸ் படி பார்க்கும்பொழுது அதிகபட்சம் இன்னும் 10 to 15 நாட்கள் தான் வந்து இந்த ஏரியாக்களில் அவைலபிலிட்டி அப்படிங்கிறது. ஓகேங்களா? சோளம் அவைலபிலிட்டி. அதற்கப்புறமேட்டுக்கு பெரம்பலூர் சைடெல்லாம், பெரம்பலூர், அரியலூர் இந்த பக்கம்லாம் இப்போ அறுவடை வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இங்கே இருக்கக்கூடிய வண்டிகள் எல்லாம் என்ன மூவ் பண்ண போகிறாங்கன்னா அந்த ஏரியாக்களுக்கு வண்டிகள் எல்லாமே மூவ் ஆக போகுது. வியாபாரிகள் எல்லாம் அங்கேருந்து மக்காசோளத்தை கொள்முதல் பண்ண ஆரம்பிக்க போகிறாங்க. ஓகேங்களா? அப்படிங்கிறப்ப அதிகப்படியான விளைச்சல் இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் வந்து வியாபாரிகள் மக்காசோளம் கொள்முதல் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அதனால் இங்கே இருக்கிற வண்டிகள் எல்லாம் அந்த பக்கம் போக போகுது. அப்படிங்கிறப்ப அடுத்த ஒரு 10 நாட்களுக்குள்ள மக்காசோளம் அடித்து போடக்கூடிய விவசாயிகள் தயவு செஞ்சு போட்டுருங்க. இது வந்து என்னுடைய ஒரு சின்ன சஜஷன் அண்டு எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் மூலயமா அதை சொல்கிறது. ஏன்னா அவங்க அங்கே அறுவடை ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா இங்கே வண்டிகளுடைய வரத்தும் கம்மியாயிடும், நாம் வைக்கக்கூடிய டிமாண்ட்ஸ் அப்படிங்கிறதுமே வந்து பார்த்திங்கன்னா எடுபடி ஆகாது. இப்போலாம் விவசாயிகள் 2400க்கும் போடுறாங்க, 420க்குமே வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் போட்டுக்கிட்டு இருக்காங்க இன்னைய நிலவரப்படி. உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த வருடங்களோட நம்ம கால்குலேட் பண்ணி பார்ப்போம். 2021 ஜனவரி பார்க்குறப்ப 1700 ரூபான்னு விற்றது. அதே பிப்ரவரி பார்க்குறப்ப விலையேற்றம் அப்படிங்கிறது இருந்துச்சு, 1830 ரூபா, 1800 ரூபா வரைக்கும் போயிடுச்சு. மார்ச் வந்து பார்த்திங்கன்னா 1950 அப்படிங்கிற ஒரு லெவலில் இருந்துச்சு. அட் the same அப்படியே வந்து 2022 பார்க்கும்போது ஜனவரி 1800, பிப்ரவரி பார்க்கும்போது 1900, 950, மார்ச் பார்க்குறப்ப 2100.
அதே மாதிரி ஜான் 2023 பார்க்கும் பொழுது ஜனவரி வந்து பார்த்திங்கன்னா 2170, பிப்ரவரி 2200லேயே ரன் ஆகிட்டு இருந்துச்சு. மார்ச் வந்து 2300லேயே இருந்துச்சு. ஓகேங்களா? ஒரு பெரிய இதில் ஒரு 100 ரூபா டிஃப்ரென்ஸ். ஓகேங்களா? 24 அப்படின்னு பார்க்கும்போது 2250 ஜனவரியில், பிப்ரவரியில் 2300, மார்ச்சில் 2330 இந்த ரேஷியோ. இப்போ நம்ம 2025 அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது 2250லேயே ரொம்ப நாளாக இருந்துச்சு. அதாவது 2250லேருந்து 2300க்குள்ளேயே வந்து கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கு பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா சஸ்டெயின் ஆகிடுச்சு. ஜானும் ஃபுல்லாக ஆகிடுச்சு. டிசம்பர் பாதியில் இருந்து இப்போ பிப்ரவரி கிட்டத்தட்ட 5ஆம் தேதி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த 2300 அப்படிங்கிற ஒரு ரேஷியோ தான். 2200, 250, 300 அப்படிங்கிற இந்த ரேஷியோக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா போய் சேர்ந்துருச்சு. இப்போ தான் வந்து நம்ம ஒரு 5 நாட்களாக தான் வந்து பார்த்திங்கன்னா 2330, 50, 80, 400 அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. அப்போ இந்த விலையேற்றம் அப்படிங்கிறது கண்டினியூஸாக இருக்கும். எவ்வளோ நாட்களுக்கு அப்படிங்கிறதான் தெரியல இன்னுமே. ஓகேவா? எவ்வளோ நாட்களுக்குன்னு நம்மளால் சுகராக சொல்ல முடியல அப்படின்னாலும் கண்டிப்பாக பிப்ரவரி முடிகிற வரைக்கும் வந்து விலையேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா எல்லா வருடங்களுமே விலையேற்றம் அப்படிங்கிறது பிப்ரவரி எண்டு வரைக்கும் இருந்திருக்கு. பட் இந்த மார்ச்சை நோக்கி போகிறப்ப நம்ம வந்து சந்தேகத்துக்குரியதாக இருக்கும். ஏன்னா பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட்ஸ், பெரம்பலூர், அரியலூர் இந்த ஏரியாக்கள் எல்லாமே அறுவடை ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறதுனால. ஓகேவா? அதை தவிர பெருசாக வேறு எந்த விஷயமும் கிடையாது. இந்த வருஷம் மக்காசோளத்தோட விலை நிலவரம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா நிறைய பேர் சொல்கிறாங்க 3200 3500 வரைக்கும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு. ஸோ என்னுடைய இன்டென்ஷன் என்ன சொல்லுது அப்படின்னா இந்த சீசன், அதாவது அந்த மார்ச் க்ளோசிங் போடுவாங்க இல்லையா, அந்த மார்ச் க்ளோசிங் வந்து 2600 2700 வந்து பீக் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. ஓகேங்களா? ஸோ அதனால் வச்சிருந்து போடலாமா அப்படின்னா அதெல்லாம் டவுட். ஓகே, அதெல்லாம் வந்து ஒரு சின்ன ஒரு ப்ரிடிக்ஷன்ஸ் தான். 2600 700லாம் ஒரு சின்ன ப்ரிடிக்ஷன்ஸ் தான். பட் 2400 அப்படிங்கிறத அடுத்த 2400ங்கிறத அடுத்த ஒரு சில நாட்களில் வந்து சேர்ந்துடும். 2500ங்கிறது ஒரு 10 நாட்கள் டைம் எடுத்துக்கும், அவ்வளோதான். அதுவே வந்து 2500ங்கிறது அதிகபட்சம் சொல்லக்கூடியது அப்படின்னா இந்த ஒரு அடுத்த ஒரு 10 நாட்களுக்குள்ளே அடிச்சு போடுற விவசாயிகள் வந்து ரியலி லக்கி அப்படின்னே சொல்லிடுவேன். ஓகேவா? இதற்கு முன்னாடி அடித்த விவசாயிகள் என்ன பண்ணாங்க, கிட்டத்தட்ட 90% வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏரியாக்களில் கல்டிவேஷன் அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. நம்ம சொல்லக்கூடிய இந்த ஏரியாக்கள், நம்ம மக்காசோளம் அதிகமாக இவ்வளோ நாள் பயிரிட்டு இருக்கோம்னு சொல்கிறோம்ல, இந்த ஏரியாக்களுக்கான ஒரு கல்டிவேஷன் அப்படிங்கிறது 90% கம்ப்ளீட் ஆயிடுச்சு. மீதி ஒரு 10% அப்படிங்கிறது ஒரு 7 ஏக்கர் 8 ஏக்கர் 10 ஏக்கர் வச்சுருக்கிறவங்க, இல்லை அடித்து கொட்டி வச்சிருந்து வழக்கமாக லேட்டாக போடுறவங்க, அவங்கள்ட்ட மட்டும் தான். இந்த நார்மலாக வச்சு செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற விவசாயிகள் எல்லாமே அடித்து மக்காசோளத்தை போட்டுட்டாங்க. ஸோ அவங்கள நம்ம இதுக்குள்ளே கொண்டுட்டு வர தேவையில்லை. ஸோ அவங்களாம் நல்லா பாதுகாப்பு பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்க இப்போ போட்டாலும் போடலாம், இப்போ அடுத்த ஒரு 10-15 நாட்களில் போட்டாலும் போடலாம். இல்லைப்பா நான் ஒட்டுக்கா கொண்டு போய் ஏப்ரல் மே ஜூன் ஜூலையில் போட்டுறேன், நீ சொன்ன இல்லையா ஜூலை டு செப்டம்பரில் விலையேற்றம் கண்டிப்பாக 2700 2800 விற்கும்னு சொன்ன இல்லையா, நான் அப்போ போட்டுக்கிறேன் அப்படின்னு வச்சுருந்தீங்கன்னா வச்சுருங்க. பட் அதுக்கான பாதுகாப்பு முறைகள் எல்லாம் இருக்கணும். அங்கே போய் சோளம் சொத்தை போட்டுக்கிட்டு அழுகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எவ்வளோ லாபம் வேணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதே அளவுக்கு நஷ்டம் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் உறுதி. ஸோ என்னுடைய சஜஷன் நான் எல்லா வீடியோக்களையும் சொல்கிறது, அதிகபட்சம் ஒரு மாதம் இல்லை 1.5 மாதம் கொட்டாம் போட்டு வச்சிங்கன்னா போதும். அதற்கு மேலே கொட்டாம் போட்டு வச்சு வைக்கிற அளவுக்கு பயிர்களுக்கான ஆபத்துக்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. நம்ம ஒழிச்சு வைக்கக்கூடிய அந்த தானியத்துக்கான ஆபத்துக்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஓகேவா? ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். அண்ட் இப்போ செஸ் வரி வேறு வந்திருக்கு ஒரு பர்சன்டேஜ். இதை பற்றின ஒரு வீடியோ வந்து நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு. ஸோ அந்த வீடியோ அப்படிங்கிறது இன்னும் ஒரு நாளையோ இல்லை நாளை மறுநாளோ கண்டிப்பாக அந்த செஸ் வரிக்கான விளக்கம் என்ன, அது செஸ் வரினா என்ன, அதை எப்படி நம்ம மக்காசோளத்துக்குள்ளே கொண்டு வந்தாங்க, என்ன காரணத்துக்காக கொண்டு வந்தாங்க, இது மூலிமா நமக்கு என்னென்ன ப்ராப்ளங்கள்லாம் வரப்போகுது அப்படிங்கிறதையும், இல்லை என்ன ப்ராப்ளம் மட்டும்தானா இல்லை நல்லது ஏதாவது இருக்குதா அப்படிங்கிற இது மாதிரியான விஷயங்கள் நம்ம அந்த வீடியோக்களில் பார்ப்போம். ஸோ மக்காசோள விலை நிலவரங்கள் கேட்ட விவசாயிகள் நிறைய பேருக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். ஸோ வீடியோவோட ஷார்ட்டான விஷயம் என்னென்னா, அதிகபட்சம் அடுத்த ஒரு 10 நாட்களுக்குள்ளே மக்காசோளம் அடித்து போட்டுருங்க. ஓகேவா? ஹை ரிஸ்க் நமக்கு தேவையில்லை. அடுத்த ஒரு 10 நாட்களுக்குள்ளே போயிடுங்க. விலை அப்படிங்கிறது 2400லேருந்து 2500 அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்துடும். அடுத்த 10 நாட்களுக்குள்ளே கண்டிப்பாக ஏறிடும். 2400 ப்ளஸ் 2500 ப்ளஸ் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நல்லாவே. ஸோ இல்லைப்பா நான் 2800 இப்போ 3 ரூபா எதிர்பார்க்குறேன் அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு 2 மாதம் வச்சுருந்து போட்டிங்கன்னா 2800 வருவதற்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. ஓகேங்களா? அவ்வளோதான். அதை தாண்டி பெரிய லெவலில் நம்ம ஆசைப்படவும் கூடாது. உழைக்கிறது நெட்னா, அதாவது இதுவுமே உழைப்பு தாண்டா அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ மீடியமான ஆசை இருந்தாலே போதும். அதனால் நல்லா பார்த்தீங்கன்னா அடிக்கும் போது 2250 சடனாக அடித்தேன், சடனாக போட்டு வேலையை முடிச்சுட்டு போயிட்டேன். அதாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பேரம் பேசுறதுல ஒரு சில பஞ்சாயத்துகள் போயிட்டுருக்கு. அந்த பெரம்பலூர் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரீசெண்டாக ஒரு கம்ப்ளைண்ட் ஆகிருக்கு. என்னென்னா, இதுமாரி வேபிரிட்ஜில் வந்து ஏமாத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் போயிட்டுருக்கு. அந்த நியூஸை பற்றின ஒரு சோர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ சோர்ஸ் சரியான ஒரு சோர்ஸ் கிடச்சது அப்படின்னா அதை பற்றியும் நம்ம ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுவோம். பெரம்பலூர் மாவட்டத்தில் அந்த ரீஜியனில் நடந்த அந்த சம்பவம் குறித்து எந்த விவசாயிகிட்ட ஒரு ஆதாரமோ இல்லை ஏதாச்சும் ஒரு சோர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை செஞ்சு நம்ம கமெண்ட் செக்ஷன்லையோ இல்லை நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயோ போடுங்க. கண்டிப்பாக அதை வச்சு நம்ம ஒரு வீடியோ அப்படிங்கிறத மேக் பண்ணுவோம். வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.